jenilia ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை தமிழ், தெலுங்கு, இந்தியில் முன்னணி கதாநாயகர்களுக்கு ஜோடியாக அதிக படங்களில் நடிச்சிருந்தாங்க. பின்னர் இவருக்கும் இந்தி நடிகர் ரிதேஷுக்கும் காதல் மலர்ந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருவருக்கும் திருமணமும் நடந்துச்சு. அதுக்கப்புறம் jenilia சினிமாவில் நடிக்கலை. தன்னோட ரெண்டு பசங்களையும் வளர்க்குறதுல பிஸியாக இருந்தாங்க. மீண்டும் நடிக்கணுங்கிற ஆசை இவங்களுக்கு வந்திருக்கு. அதுக்காக தமிழ், தெலுங்கு, இந்தி என்று தனக்கு தெரிஞ்ச டைரக்டர், தயாரிப்பாளர், தான் முன்னாடி ஜோடியாக நடித்த ஹீரோக்கள் எல்லோருக்கும் தூது விட்டு இருக்காங்களாம். விரைவில் தமிழ் படம் ஒன்றில் நடிப்பாருன்னு எதிர்பார்க்குறாங்க. தமிழில் மட்டுமே வெளியாயிற்று vijaysethupathi படங்கள் முதன் முதலாக தெலுங்குலையும் வெளியாக போகுது. தமிழ் படங்கள் ஆந்திராவில் இப்போ நல்லா போயிட்டு இருக்கிறதால ரஞ்சித் ஜெயக்கொடி டைரக்ட் பண்ணி vijaysethupathi, காயத்ரி நடிக்கிற puriyathaputhir படம் தமிழ், தெலுங்கு ரெண்டு மொழியிலும் தயாராகிட்டு இருக்கு. நடிகை samantha சிறந்த சமூக சேவகர் என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு தகவல் தானுங்க. அவர் பிரதியுக்ஷாங்கிற சமூக சேவை அமைப்பில் இணைந்து செயற்படுவதுடன் தனது நண்பர்களையும் தோழிகளையும் இந்த அமைப்பில் இணைத்து தீவிரமாக சமூக சேவையில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்களாம். ஆபத்தான நோய்களில் பாதிக்கப்பட்ட பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு இலவச சிகிச்சை அளிப்பது பிரதியுக்ஷாவின் முக்கிய கடமையாமுங்க. மேலும் ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலும் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ள இந்த அமைப்பு அடுத்து சென்னையிலும் தனது சேவையை தொடங்கப் போவதாக பேசிக்கிறாங்க. இதற்காக மதுரையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையுடன் பிரதியுக்ஷா கைகோர்த்துள்ளது. இந்த முயற்சிக்கு திரையுலகினர் ஆதரவும் தெரிவிச்சிருக்கிறாங்களாம். nayanthara சில வருடங்களுக்கு முன்னாடி பில்லா படத்துல கவர்ச்சி உடையில நடிச்சிருக்காங்க. மீண்டும் அஜய் ஞானமுத்து டைரக்ட் பண்ற அதர்வா படமான இமைக்கா நொடிகள் படத்துல கவர்ச்சி உடையில நடிக்க போறாங்களாம். nayantharaவுக்கு போட்டியா மும்பை அழகி ராசி கண்ணாவன் நடிக்கிறாங்களாம். இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.